அம்மா என்கிட்ட ஏதோ சொல்கிறதுக்காக வேகமாக மொட்டை மாடிக்கு ஏறி வந்தாங்கங்க.
வேக்காடு தாங்க முடியலப்பா, வேர்வை ரொம்ப அவியுது.
உடனே அம்மாவுக்கு ஒரு ஏர் கூலர் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டர் can எடுத்துக்கிட்டேங்க. அந்த வாட்டர் கேனுக்கு கீழ் பார்ட் வந்து தேவையில்லை, அதை கத்தியை வச்சு ரெண்டு வாட்டர் கேனுக்கும் நான் வெட்டுற மாதிரி இந்த மாதிரி வெட்டி விட்ருங்க. அதுக்கடுத்து சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு வாட்டர் கேனுக்கு முக்கால்வாசிக்கு மேலே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி வந்து ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டர் கேனுக்கும் பாருங்கள் இந்த மாதிரி நிறைய ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கட்டுக்கம்பியை வந்து சேத்தாப்பில் அந்த மாதிரி வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நல்லா முறுக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து டேபிள் ஃபேன் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து மாட்டி விட்டுறணுங்க. இந்த மாதிரி ப்ரொப்பல்லரில் வந்து அந்த கம்பி வந்து பேரக்கூடாது. ஸோ அதனால் வெளியே கூடி இழுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு தான் வந்து மாட்டி விட்டாச்சு. அதுக்கடுத்து ஐஸ் கட்டிகள் வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து இந்த மாதிரி உடச்சி வந்து அந்த ஓட்டைக்கு கீழே இருக்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு விட்ருங்க. அவ்வளோதாங்க. ஃபேனை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா கூலிங்கான ஏர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த ஐஸ் கட்டி இருக்குல்ல, அங்கே வந்து கூலிங் ரொம்ப இருக்கும். அந்த ஓட்டையை கிராஸ் பண்ணி ஏர் வந்து அங்கிட்டு வரப்போ வந்து நல்லா கூலிங்காக வரும். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே போட்டு காமிச்சோன்னே சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது போக வந்து ஐஸ் கட்டி எல்லாமே உருகிருச்சுனாலும் இந்த மாதிரி கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அதை வந்து திறந்து விட்டுட்டு அதுக்கடுத்து வாட்டர் can மூடியை வந்து மூடி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம ஐஸ் கட்டி வந்து போட்டுக்கலாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.